அது சரி, இப்போ அவன் அங்கே அதில் அதில் நிற்கிறான், அதில் நான் பார்க்குறேன் அவனுக்கு. அது சரி, என்ன மாதிரி கேஸுகள் எழுத கொண்டா எல்லாம் காசெல்லாம் தருவான் தானே? ம் சரியா, நான் பார்த்து கதைச்சிட்டு பாரு. வணக்கம்.
Hi hi sir. Hi sir.
வணக்கம்.
ஆ
அந்த அவ அனுப்பினா நீங்கள் தானே?
ஆ பாஸ்கி சார். நான் இந்த பாஸ்கி.
ஆ நீங்கள் யார்?
இந்த மகேந்திரம் இருக்குல்ல சார், மகேந்திரம்னு சொல்லி அந்த அந்த கடைக்கு பின்னாடி இருக்கிறார்ல, அவருடைய மகன்.
ஆ ஆ மகேந்திரத்தின் மகனா நீங்கள்?
ஆமாம் சார், ஆமாம்.
மகேந்திரம்ன்றா இந்த மகேந்திரம். நீங்கள் நீங்கள் வந்து யாழ்ப்பாணமா இங்கே எந்த எந்த இடம் நீங்கள்?
ஜஃப்னா சார், ஜஃப்னா.
ஆ ஜஃப்னா படத்தில்.
ஜஃப்னா, அந்த ஜஃப்னா காலேஜ் இருக்குல்ல, ஜஃப்னா ஹிந்து காலேஜ், அது லெஃப்ட் சைடில் திரும்பினோன்னா ரைட் சைடில் இருக்கிற ஒரு மூளை வீடு சார்.
ஆ ஆ முக்கில் இருக்கு. நல்லா அது சரி. இப்போ நீங்கள் வந்து ஒரிஜினல் யாழ்ப்பாணம் தானே?
ஆமாம் சார், யாழ்ப்பாணம் தான், ஜஃப்னா தான் சார்.
ஆ ஜஃப்னா தான்.
ஜஃப்னா. ஆ
ஓ பொறுப்பாருண்ணே. ஹலோ, அடி அடி, நீ அனுப்பினது யாரு? ஆ உன்னோட படித்தவளோ? ஆ படித்தவளோ இங்கே எங்கே தேவைப்பட்டு அரியால? ஆ அவள மகனு. சரிங்க, வை வை பார்ப்போம்.
சார், ஒரு காஃபி ஒன்று குடிச்சிட்டு பேசுவோமா சார்?
இங்கே கஃபே வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
கேஃபே இல்லை சார், காஃபி காஃபி ஒன்று குடிச்சிட்டு போவோம்
காஃபி காஃபியும் குடிக்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இப்போ எனக்கு என்னென்னு கேட்டால் நீர் வந்து எனக்கு சரியாக தெரிய வேணும். நீர் வந்து யாழ்ப்பாணமா அல்லது எந்த இடம் என்று சொல்லு.
சார். சார் சாரி, நான் அப்படி அப்படி வாங்க சார், இங்கே வாங்க சார்.
என்ன சார்?
என்னோட வந்த பையன் ஒருத்தன் பக்கத்தில் நிற்கிறார், ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்து நிற்கிறாப்புல, அதில் நிற்கிறார் அவர்.
ம் ஆ அவர் நிற்கட்டும், அதான் எனக்கு பிரச்சனை இல்லை தம்பி.
சொல்லுங்கள்.
நீ வந்து ஒரிஜினல் யாழ்ப்பாணமா இல்லை எந்த இடம்?
எஸ், நான் அரியாலை சார், அரியாலை.
ஆ உங்களோட உங்களோட அம்மா அரியால, உங்களோட அப்பா எந்த இடம்?
ஓ, அப்பா வட்டுக்கோட்டை சார்,
அப்பா வட்டுக்கோட்டை, அவங்களோட அம்மா அரியால.
அரியாலை. எஸ்
எனக்கு வந்து தம்பி மூளை குழப்பமாக இருக்குது. என்னென்னு கேட்டால் உங்களோட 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 கதை வந்து ஒரு மாதிரியாக இருக்கிற நாடி நான் இங்கே வந்து உங்களை வந்து ஸ்ரீலங்கன் கொடுக்க இல்லாமல் இருக்கு.
சார், அதான் சார் பார்க்க சார். சார் சார் நான் ஆக்சுவலி நான் ஸ்ரீலங்கன் தான் சார்.
நீங்கள் அச்சுவேலியில் ஸ்ரீலங்கன் தான்.
சார் ஆக்சுவலி சார் நான் ஜஃப்னா தான் சார்.
சரி தம்பி, நீ எத்தனை ஆண்டு பிறந்த நீ?
Nine ninety five ninety five July seven.
Ninety five July seven. சரி தம்பி, என்னை பொறுத்தவரையில் நீ தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு பிறந்திருக்கிறீர். தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டோடு எல்லாம் போட்டு சரியோ, உனக்கு நான் கேஸ் எழுத இயலாது சரியோ, நீ வேறு ஆளை பாரு சரியோ. வெரி சாரியா.
ஏ சார், ஏன் சார்? சார்
இல்லை இல்லை இல்லை, இப்போ நான் உமக்கு கேஸ் எழுதி தரேன், அந்த கேஸோட நீ அங்கே ஒஃப்ராவில் போய் கதைச்சு கொண்டிருக்க, உந்த கதையை கேட்டால் அவன் இவர் இவர் வந்து ஸ்ரீலங்கன் இல்லைன்னு சொல்லி உடனடியாக முடிவெடுத்துடுவான் சரியோ.
சார்.
அப்போ இதுக்கு வந்து நான் ப்ளீஸ் என்னால் இயலாது. ஹலோ, என்னண்டடி நான் கேஸ் எழுதுறது? ஆ அவனோட கதையையும் ஆளையும் பார்க்க என்னென்று நான் கேஸ் எழுதுறது? ஆ ஏதோ நாங்கள் நினச்சி கொண்டிருந்தோம் எங்களோட இடத்துல இவங்கள் வந்து உடுப்புகள் தங்க இந்தியாவிலேருந்து உடுப்புகளை கொண்டு வந்து விற்கிறாங்க கொள்கிறாங்கன்னு நாங்கள் நினச்சி கொண்டிருந்து ஏதோ உடுப்பு கலாச்சாரம் தான் மாறிச்சுதுன்னு தான் நான் நினச்சேன். சரி, அதுதான் போட்டு தண்டு வெளி போட்டு விட்டோம். பிறகு பார்த்தால் ஏதோ சாப்பாடுகள் அந்த வகைகள் ரொட்டி வகைகள் அது இதுன்னு சொல்லி இந்தியன் சாப்பாடு இந்தியன் இதுன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. சரி, அதுவும் தான் எங்களோட சாப்பாட்டோட சேர்ந்து போகுதுன்னு சொல்லி சரி அதையும் விட்டோம். பிறகு பார்த்தால் இந்தியன் எம்பசி வருதுன்னு சொல்லி நாங்கள் சந்தோஷப்பட்டோம். சரி, இந்தியன் எம்பசி வரட்டுக்குன்னு சொல்லி பார்த்தா அதுவும் வந்தது. பிறகு பார்த்தா இந்திய அரசியல் கலாச்சாரமும் வந்து குவிஞ்சிடுதல். அங்கே எலெக்ஷனில் ஓட் பண்ணுறவனுக்கு போத்தல் கொடுக்குறவனும் சாப்பாடு கொடுக்குறவனும் அது கொடுக்குறவனும் அதே மாதிரியே வந்துட்டாங்க. பிறகு பார்த்தா உங்களோட கலாச்சாரம் பண்பாடு விழுமியங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இந்திய கலாச்சாரம் விழுங்கி கொண்டு போச்சு. கேரளாவில் இருந்து கஞ்சாவை இறக்கி அங்கே ஒரே கஞ்சாமயமாக்கினாங்க. கஞ்சா கட்டை அது இதுன்னு சொல்லி உள்ள போதை பொருள் எல்லாத்தையும் அங்கே இருந்து கொண்டு வந்து திணிச்சு யாழ்ப்பாணத்தை நாசப்படுத்தினாங்க. ஆனால் மிஞ்சினது ஒன்று தான். என்னென்று கேட்டால் நாங்கள் பேசுகிற இந்த தமிழ், இந்த நல்ல தமிழ் இலங்கையில் ஈழத்தமிழர்கள் பேசுகிறது தான் நல்ல தமிழ் என்று சொன்னாங்க. இந்த பொடியனை பார்க்க எனக்கு விளங்கிட்டது, அந்த தமிழும் அங்கே செத்து போச்சு. வாடி போனேன்.